ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துக்கிட்டு பலனடைஞ்சவங்க ஏராளமான பேர். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி முகநூல் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கில் நம்மளோட இது ரிலே ஆகின்னு இருக்குது. அதுலேயும் பார்த்துட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முகநூலில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரியன், சந்திரன் எல்லா கிரகங்களும் நிலையானது தான். பூமி தன்னைத்தானே சுழலும் போது நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் நகர்ற மாதிரி ஜோசியத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் மகர ராசியில் இருந்தார். மகர ராசியில் இருந்துட்டு இப்போ ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்துருந்தார். இப்போ அவர் வந்து 13/2/2024, அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அவர் அப்படியே ராசி மாறி கும்பராசிக்கு வந்துடுறார். கும்பராசி அப்படிங்கும்போது இந்த தமிழில் பார்த்தீங்கன்னாக்க மாசி மாதம். மாசி மாதம்னாலே ஒரு பெரிய விசேஷம். என்ன அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் சூரியன் பிரவேசம் ஆகிற நாள் வந்து அந்த மாதம் ஃபுல்லாக விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது இந்த 12 மாதமுமே புண்ணிய காலம்தான். இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் 6 6 மாதம், ஒவ்வொரு மாதமுமே புண்ணிய காலம். அந்த வகையில் இந்த புண்ணிய காலம்ங்கும்போது இந்த மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். தை மாதம் வந்து விஷு பிரம்மனுக்கு உண்டானது, அடுத்தது விஷ்ணுவுக்கு உண்டானது, அடுத்தது சிவன். சிவனுக்கு வந்து ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்கிறது, அது பங்குனி மாதம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் அங்கே ஏற்கனவே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போகிறார். சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். அது எந்தெந்த ராசின்னு நீங்கள் வரும்போதே பார்த்துட்டுலாம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கும்பராசியில் 30 நாள் அங்கே இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். எனதருமை meena rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான பயிற்சி. இந்த சூரிய பகவான் அற்புதம்னு நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட பகைருண ரோகாதிபதியே சூரிய பகவான் தான். இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து குழப்பத்திலேயே தான் இருப்பீங்க.
இந்த மீன் பார்த்திங்கன்னா தொட்டியில், ஒரு தொட்டியில் மட்டும் இல்லை, எங்கேயுமே ஒரு மீன் வந்து ஒரே இடத்துல இருக்காது. அங்கே போகும், இங்கே போகும், அங்கே போகும், போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களோட மனசும் பார்த்திங்கன்னா அலபாஞ்சிட்டே இருக்கும். இதை யோசிப்பீங்க, அதை யோசிப்பீங்க, அதை உத்தியோகத்தில் எதை பற்றி யோசிப்பீங்க, தொழில் வியாபாரத்தில் எதை யோசிப்பீங்க, இப்படி யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் உங்களோட ராசிநாதன் குரு பகவான் மகான், அதனால் நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸில் தான் இருப்பீங்க. இப்படித்தான் இருக்கணும், இப்படி தான். ஏன்னா குருவுக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு ஹை ஸ்டேட்டஸ் அப்படி தான் வரணுங்கிற ஒரு எண்ணம். ஆனாலும் சில நேரங்களில் சில சறுக்கல்கள் இருக்கலாம் சில பேருக்கு. எப்படின்னா சுய ஜாதகம் பார்க்கணும். சுய ஜாதகம் பார்த்தா தான் அது ஒரு இது. சாதாரணமாக இந்த meena rasi அப்படிங்கும்போது உங்கள் சூரிய பகவான் பகைருண ரோகாதிபதி, 6ஆம் இடத்து அதிபதி எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருந்தார். 11ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருந்துட்டு நிறைய நன்மைகளை கொடுத்தார். தொழில் வியாபாரத்தில் சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கி கொடுத்தார். அது நல்லபடியாக நடக்கிறதுக்கு ஒரு வருமானத்தையும் கொடுத்தார், நல்லா பண்ணணும்னு. அதேமாதிரி உத்தியோகம் புதுசாக கிடச்சிருக்கு, நல்ல வருமானம், நல்ல சம்பளத்தோடு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஏற்கனவே தொழிலில் இருந்தாங்களா, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்தாங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிருக்கு. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. சரி, ஜென்மராசியில் ராகு பகவான் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காருனாலும் உங்களோட ராசிநாதன் குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்துட்டு அனுகூலம் அருமையாக கொடுத்துட்டுருக்கார். இல்லைன்னா சொல்ல முடியாது. நிறைய வருமானம் வந்துட்டுருக்கு. எப்படி வருமானம் வந்துட்டுருக்கு? உழைச்சிட்டே இருந்திருக்கு. உழைச்சிட்டே நேரங்காலம் தெரியாமல் உழைச்சதுனால தான் அந்த வருமானம் வந்துட்டுருக்கு. சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கையும் கிடச்சிருக்கு. என்ன சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் கூட நடந்திருக்கு. வீட்டில் கல்யாணம், கார்த்திகள் அதெல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடந்திருக்கு. எடுக்கிற முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கு. மனசில் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு. குழப்பமே இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு. என்ன கணவன் மனைவிக்கிடையே மட்டும் கொஞ்சம் அப்படி அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி இப்படி போயிட்டு இருந்திருக்கு, அவ்வளோதான். மற்றபடி குடும்பத்தில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே நல்லபடியாக இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த பகிர்வுண ரோகாதிபதி இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு வந்துடுது. ஏற்கனவே அங்கே சனீஸ்வர பகவான் இருக்கார். ஏற்கனவே உங்களுக்கு 7.5 ஆரம்பிச்சுடுத்து. 7.5 ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு சுற்று அப்படின்னா படிப்பில் கவனம் எடுத்துக்கணும். செகண்டு ரவுண்டு வருது அப்படின்னா கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். மூன்றாவது ரவுண்டுன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. சில பேருக்கு நாலாவது ரவுண்டும் வரும். அதனால் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு விரையாதிபதியாக 7.5 சனியாக உட்காந்துட்டுருக்கார். இப்போ சூரிய பகவானும் சேர்ந்துடுறாரு அங்கே. என்ன ரெண்டு செலவாக வைப்பார். என்ன வரக்கூடாதுன்னா மருத்துவ செலவுகள். மருத்துவ செலவுகள் வரக்கூடாது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி சிறப்பாக இருக்கணும்னா யோகாசனம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க, தியானம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாலே சாதாரணமாக meena rasi யை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் தியானத்தில் வல்லவர்கள். தியானம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே இருக்கும். ஏன்னா குரு ராசிநாதன்கிறதுனால ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் தியானம் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், அந்த குழப்பங்கள்லாம் தீரணும்னா தியானம்தான், தியானம்தான் வழி அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இந்த தியானம் பண்ணினாலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலே மருத்துவ செலவுகள் வராது. விரயஸ்தானத்தில் வர்ற பகைருண ரோகாதிபதி சில பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சின்ன ஹையர் போஸ்ட்டு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு இடமாற்றம் அந்த மாதிரி கிடைக்கும். இல்லை சில பேருக்கு வந்து வீடு மாற்றம், ரொம்ப நாளாக வந்து ஒரு வீட்டில் இருக்கீங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, சரி வேறு வீட்டுக்கு போகிறீங்கன்னா தாராளமாக போகலாம். இப்போ அந்த இடமாற்றம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணி ஒரு பெரிய லெவலில் பண்ணணும், இல்லை புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா தாராளமாக இப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏன்னா விரயஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் உங்களுக்கு நிறைய தைரியத்தை கொடுப்பார், ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு இதெல்லாம் கொடுப்பார். அதேமாதிரி வாக்குறுதிகள் அதெல்லாம் நீங்கள் அருமையாக நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் இப்போ நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. மற்றபடி அரசியல்வாதிகள், இந்த மீனராசியில் சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இடமாற்றத்தின் மூலமாக சில நன்மைகள் உண்டாகும். என்னென்னா, இந்த கட்சியில் இருப்பீங்க, திடீர்னு இப்போ அந்த கட்சிக்கு போனால் நமக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோன்றும். உடனே நீங்கள் அந்த கட்சிக்கு போயிடுவீங்க. அதனால் அங்கே ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரிலாம் சில பேருக்கு அமையும். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு நிறைய வெளியூர் பிரயாணம்லாம் கிடைக்கும். ஏன்னா சாதாரணமாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம், சினிமா அப்படின்னா அந்த சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஷூட்டிங்லாம் பார்த்திங்கன்னா ஃபாரினில் நடக்கும், இல்லை வேறு ஊரில் நடக்கும், வெளியூரில் இருக்கும், இல்லைன்னா டெல்லி அந்த மாதிரிலாம் இருக்கும், ஹைதராபாத் இந்த மாதிரிலாம். அந்த மாதிரிலாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த கலைத்துறை அன்பர்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதனாலேயே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு இதுதானுங்க. ஏன்னா வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும்ல. அதெல்லாம் புதுசாக ஒப்பந்தம் கிடைக்கிறதுக்கும் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக அமையும். இருந்தாலும் நீங்கள் வந்து சூரிய வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகங்களில் இருக்கிற சூரிய பகவானுக்கு கோதுமை கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணி நீங்கள் ஒரு 9 சுற்று நவக்கிரகத்தை சுற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமை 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 அந்த மாதிரி பண்ணுங்க. தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. அது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை மட்டும் நீங்கள் பண்ணினாலே இந்த பகைருண ரோகாதிபதி விரயஸ்தானத்திற்கு வந்து அற்புதமான ஒரு நல்ல சுப பலன்களை கொடுக்கக்கூடிய அளவில் இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.